Hi friends, Gumasthan 2 hours 25 minutes ஓடுற இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டத்தில் இருக்கிற எல்லா லூப் ஹோல்ஸும் தெரிஞ்ச ஒரு ஆள் ஒரு க்ரைம் பண்ணால் எப்படி இருக்கும்? ஒன்னு என்ன கேட்க செமையாக இருக்குல்ல. பட் இந்த படம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். மிஸ்ட்ரி த்ரில்லரான இந்த படத்தை ஜெய்ஸ் ஜோஸ் வந்து ஹீரோவாகவும் அமல் கே ஜோபி வந்து டைரக்டும் பண்ணியிருக்காங்க. உண்மையாகவே இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து இந்த படத்தோட இன்ட்ரெஸ்ட்டையும் சரி என்கேஜிங் ஃபேக்டரையும் சரி சூப்பராகவே மெயின்டைன் பண்ணி கொண்டு போயிருந்தாங்க ஒரு லெவல் வரைக்கும். ஆனால் அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கிளீஷேவான ஃப்ளாஷ்பேக்கையும் கொடுத்து இந்த படத்தை வந்து ரொம்பவும் சுமாரான ஒரு படமாக முடிச்சிருந்தாங்க. அது வரைக்கும் நம்ம காத்திருந்த ஒரு டைம் வந்து ஒரு ஒர்த்தபுளாக இருந்த மாதிரி ஒரு ஃபீல் இல்லாத மாதிரி இந்த படத்தை வந்து முடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி இந்த படத்துக்கும் சரி இந்த ஹீரோவுக்கும் சரி பில்டப் கொஞ்சம் ஓவர் டோவாகவே இருந்துச்சு. அது சில இடங்களில் நல்லாவும் பல இடங்களில் உறுத்தலாகவும் தெரிஞ்சிச்சு. மொத்தத்தில் இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா இருக்கிற ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃபும் ரொம்பவே சுமாரான ஒரு செகண்ட் ஹாஃபும் கொண்ட இந்த படம் ஒரு ஓகே ஓகே கேட்டகரியில் வரும். உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப இந்த படத்தை நீங்கள் ப்ரைம்லேயோ இல்லை மனோரமா மேக்ஸ்லேயோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இது வெறும் மலையாளத்தில் மட்டும் அவைலபிளாக இருக்குது வித் இங்கிலீஷ் சப்டைட்டிலோட. இது கண்டிப்பாக பார்த்தே ஆக வேண்டிய ஒரு படம் அப்படின்ற ஒரு கேட்டகரியில் வரல. மற்றபடி உங்களுடைய இஷ்டம். நன்றி.